நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வேலையை காட்டிய இலங்கை உடனடியாக இலங்கைக்கு விரைகிறாரு நம்முடைய பிரதமர் Modi அவர்கள். இவருடைய பயணம் எதுக்காக இருக்கும் அப்படிங்கிற பற்றியும், அப்படி இலங்கை வந்து என்ன அட்டுழியம் செஞ்சிருக்காங்க, என்ன வேலையை செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யாவுடைய போர்க்கப்பல் வந்து இந்தியாவுக்கு வந்திருக்கு. இதனால் பல நாடுகள் வந்து அலற ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா விளாடிமிர் புட்டின் இருக்கார் இல்லையா, அவர் வந்து இந்தியாவுக்கு வருவதாக தகவல் வெளியாயிருக்கு. இவருடைய பயணம் எதுக்காக அப்படிங்கிறதை நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கோம் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க, அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. ஐபிஎல் வந்ததுனால நம்முடைய வீடியோக்கெல்லாம் பெரிய அளவில் ஓடலை நண்பர்களே. அதனால நீங்களாம் ஐபிஎல் பார்த்துட்டோ அல்லது ஐபிஎல் பார்க்குறதுக்கு ஒரு அரை மணி நேரம் வந்து நம்முடைய வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். நம்ம வீடியோ போட்டோடனே ஒரு அரை மணி நேரத்தில் நீங்கள் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பிரதமர் Narendra Modi அவர்கள் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 5ஆம் தேதி இலங்கைக்கு போக இருக்கிறாரு. இந்த நிலையில தான் தமிழ்நாட்டு மீனவர்கள் மேலும் 11 பேரை வந்து இலங்கை கடற்படை இன்னைக்கு வந்து கைது செஞ்சு ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. தமிழ்நாட்டுடைய ராமேஸ்வரம் பகுதியைச் சேர்ந்த 11 மீனவர்கள் வந்து எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக சொல்லி இலங்கை கடற்படை வந்து இன்னைக்கு கைது செஞ்சிருக்கு. தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை தொடர்ந்து கைது செஞ்சுட்டு வருது. கடந்த சில மாதங்களாக பார்த்தோம் அப்படின்னா இந்த கைது நடவடிக்கை தீவிரமடைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த நாட்டுடைய அதிபராக அனுரா குமாரா திசாநாயக்கா அவர்கள் பதவியேற்றதுமே என்ன சொன்னார் அப்படின்னா, India கூட ஒரு நல்ல உறவா வைத்துக் கொள்ள விரும்புகிறோம், India கூட எந்த பிரச்சனையும் இல்லாம சுமூகமாக போகணும், இதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கம் என்ன செஞ்சுச்சு அப்படிங்கிறதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நான் என்னுடைய அரசாங்கம் India கூட எந்த ஒரு வம்பையும் வச்சுக்காது அப்படின்னு சொல்லி அவர் பதவியேற்கிறதுக்கு முன்னாடியே வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா அவர்னால எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இலங்கை கடற்படை இப்பன்னு இல்லை, அப்பையிலேருந்து நமக்கு ஒரு தொல்லையை கொடுத்துட்டு தான் வருது. இலங்கை கடற்படை நம்முடைய மீனவர்களை வந்து கைது செய்யறதும், படகுகளை வந்து அறுத்து எறிகிறதும், அவங்கள வந்து சிறையில் அடைச்சு சித்திரவதை செய்யறதும் நடந்துட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் India வந்து பல முறை வந்து இனிமே இப்படி நடக்கக்கூடாது அப்படின்னு பல எச்சரிக்கையும் விடுத்துட்டாங்க. ஆனாலும் இலங்கை வந்து கேட்டபாடு இல்லை. இலங்கையுடைய இந்த ஆட்டத்தையும் அட்டூழியத்தையும் அடக்கணும் அப்படின்னா நாமளும் பதிலுக்கு வந்து, அதாவது நம்முடைய இந்திய கடற்படையும் வந்து இலங்கை கடற்படைக்கு எதிராக வந்து ஏதாவது ஒரு சம்பவம் செய்யணும். ஒரு துப்பாக்கி சூடோ, அதாவது அவங்கள பயமுறுத்துறதுக்காக அவங்களுக்கு மேலே நேரடியாக துப்பாக்கி சூடு நடத்தணும்னு இல்லை, அவங்களுக்கு எதிராக ஏதாவது, அதாவது நம்முடைய தமிழக மீனவர்களுக்காகவும் இந்திய மீனவர்களுக்காகவும் நம்முடைய இந்திய கடற்படை வந்து ஏதாவது இலங்கை கடற்படை வந்து செய்யணும் அப்படிங்கிறதான் நம்முடைய கருத்தாக இருக்கு. மேலும் தமிழக மீனவர்களை விடுதலை செய்ய கோரி ராமேஸ்வரம் உள்ளிட்ட பல இடங்களில் பார்த்தீங்கன்னா மீனவர்கள் தொடர் வேலை நிறுத்தம் உள்ளிட்ட போராட்டங்களை நடத்தினாங்க. ராமேஸ்வரத்தில் மீனவர்கள் போராட்டம் நடத்திய போது நம்முடைய ஆளுநரான RN Ravi அவர்கள் வந்து நேரில் சந்திச்சு கோரிக்கை மனுவையும் பெற்றிருந்தார். இப்படி தமிழ்நாட்டிலிருந்தும் சரி, நம்முடைய மத்திய அரசும் சரி, இலங்கைக்கு, இலங்கையுடைய கடற்படைக்கும் இலங்கை அரசுக்கும் வந்து பல கோரிக்கைகளை இனிமே இப்படி நடக்கக்கூடாது, இது நடக்காம இனிமே பார்த்துக்கோங்க அப்படின்லாம் பல வாரம் கோரிக்கைகளை வைக்கிறாங்க. ஆனாலும் இலங்கை கடற்படை சொன்னதை கேட்டபாடு இல்லை. அதனால மயிலே மயிலே இறகு போடு அப்படின்னா கண்டிப்பாக இறகு போடாது அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய ஸ்டைலில் வந்து நாம் இலங்கைக்கு பாடம் புகட்ட வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்தாக இருக்கு.
இது மட்டும் இல்லாமல் இதுக்கிடையிலே பார்த்தீங்க அப்படின்னா தமிழக மீனவர்கள் குழு ஒன்று இலங்கைக்கு வந்து புறப்பட்டு போயிருக்காங்க. அந்த நாட்டு அரசு, அதாவது இலங்கை அரசுடன் வந்து தமிழக மீனவர்கள் குழு வந்து பேச்சுவார்த்தை நடத்துறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இதற்கிடையில தான் நம்முடைய பிரதமர் Narendra Modi அவர்கள் வந்து ஏப்ரல் 5ஆம் தேதி இலங்கைக்கு பயணம் மேற்கொள்ள இருக்கிறாரு. பிரதமர் Modi அவர்கள் தன்னுடைய இலங்கை பயணத்தின் போது தமிழ்நாட்டு மீனவர்கள் விடுதலை தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துவார் அப்படிங்கிற பெரும் எதிர்பார்ப்பு வந்து நிலவுது. இந்த நிலையில் தான் இன்னைக்கு ராமேஸ்வரத்திலிருந்து மீன்பிடிக்க சென்ற தமிழக மீனவர்கள் 11 பேரை இலங்கை கடற்படை கைது செஞ்சிருக்கு. தமிழர்களுடைய பாரம்பரிய மீன்பிடி பகுதியில் மீன்பிடித்த ராமேஸ்வரம் மீனவர்களை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக குற்றம் சாட்டி இலங்கை கடற்படை வந்து கைது செஞ்சிருக்கிறது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் வந்து இலங்கைக்கு போறார் அப்படின்னு முடிவு செய்யப்பட்டுச்சு இல்லையா, அப்பவே அவர்கிட்ட வந்து நம்முடைய தமிழக மீனவர்கள் பிரச்சனையை பற்றி பேசியிருக்காங்க. அவர் வந்து இதை பற்றி பேசுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மீண்டும் இலங்கை கடற்படை வந்து அட்டுழியம் செஞ்சிருக்கு. கண்டிப்பாக இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் வந்து எந்த விஷயத்துக்காக போறார் அப்படிங்கிறதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு கண்டிப்பாக தமிழக மீனவர்கள் பிரச்சனையை அந்த நாட்டு அதிபரான அனுரா குமாரா திசாநாயக்காவிடம் எடுத்துரைச்சு இதுக்கு மேலேயும் இது போன்ற சம்பவங்கள் நடக்காம பார்த்துக்கணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக அழுத்தம் திருத்தமாக காட்டமாக வந்து சொல்லணும் அப்படிங்கிறதான் நம்முடைய கருத்தாக இருக்கு. அதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே, என்ன நடக்குது அப்படின்னு. பிரதமர் Modi அவர்களுடைய பயணம் எந்த அளவுக்கு நம்முடைய தமிழ்நாட்டு மீனவர்களுக்கும் இந்திய மீனவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையாக இருக்கும் அப்படிங்கிறத நாம வரும் நாட்களில் தெரிந்து கொள்ளலாம். இதை தொடர்ந்து இரண்டாவது செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா இந்திய கடற்படை மற்றும் ரஷ்ய கடற்படை இணைஞ்சு பயிற்சி செய்ய இருக்கிறாங்க. இதுக்காக ரஷ்யாவுடைய பசிபிக் கடற்படை கப்பல்கள் சென்னைக்கு வந்திருக்கு. இந்த பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் நடக்க இருக்கு. இரண்டு நாடுகளுடைய கடற்படைகளும் இணைந்து செயல்படும் திறனை மேம்படுத்துறது தான் இந்த பயிற்சியுடைய முக்கிய நோக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரஷ்யாவுடைய பசிபிக் கடற்படையை சேர்ந்த ரெஸ்கி மற்றும் hero of the Russian Federation Aldar Sidenshipov ஆகிய கப்பல்களும் பெஷாங்கா அப்படிங்கிற ஆதரவு கப்பலும் சென்னைக்கு வந்திருக்கு. இந்த கப்பல்கள் இந்திரா நேவி அப்படிங்கிற கூட்டு கடற்படை பயிற்சியில பங்கேற்கிறாங்க. கேப்டன் ஃபர்ஸ்ட் ரேங்க் அலெக்சி அப்படிங்கிற ஒரு ரஷ்ய கடற்படை குழுவுக்கு தலைமை தாங்குறாரு. இந்திய கடற்படை அதிகாரிகள் வந்து ரஷ்ய கடற்படை வீரர்களை வரவேற்றிருக்காங்க. சென்னை தமிழ்நாடு கடற்படை தலைமையகத்தை கொண்டிருக்கு. இங்கே தான் இந்த பயிற்சியும் நடக்க இருக்கு. இந்த பயிற்சி இரண்டு கட்டங்களாக நடக்கும். முதல் கட்டம் கரையில நடக்கும். இதுல இரண்டு நாட்டு கடற்படை கப்பல்களுடைய செயல்பாடு குறித்து கலந்துரையாடல் வந்து நடக்கும். அதிகாரப்பூர்வ சந்திப்புகள், விளையாட்டுப் போட்டிகள், சுற்றுலா மற்றும் கலாச்சார நிகழ்வுகளும் இதில் அடங்கும். இரண்டாவது கட்டம் அடுத்த வாரம் வங்காள விரிகுடாவில் நடக்கும். இதுல கடற்படை கப்பல்கள் 3 நாட்கள் கடல்ல பயிற்சிகளில் ஈடுபடுவாங்க. இந்தியாவுடைய சார்பில் ப்ராஜெக்ட் 61 ME ரக போர்க்கப்பலான ராணா வந்து இந்த பயிற்சியில பங்கேற்குது. இந்த கப்பல் வந்து சோவியத் யூனியன்ல 1970லிருந்து 80களில் இந்திய அரசாங்கத்தின் உத்தரவின் பேர்ல கட்டப்பட்டுச்சு. இது 1982 இந்தியாவுக்கு மாற்றப்பட்டுச்சு. மேலும் இந்திய கடற்படை பொறியாளர்களால் வடிவமைக்கப்பட்டு மும்பையில் கட்டப்பட்ட குதார் அப்படிங்கிற கப்பலும் பங்கேற்குது.
ரஷ்யாவும் இந்தியாவும் 20 வருடங்களுக்கு மேலாக இந்திரா ராணுவ பயிற்சியை தொடர்ந்து நடத்திட்டு வர்றாங்க. இந்த பயிற்சியுடைய நோக்கமே இரண்டு நாடுகளுடைய கடற்படைகளும் இணைந்து செயல்படும் திறனை மேம்படுத்துவதே ஆகும். சமீபத்திய ஆண்டுகளில் தரை மற்றும் கடற்படை படைகள் மாறி மாறி இந்த ராணுவ பயிற்சியில பங்கேற்கிறாங்க. இப்படி இந்தியாவுக்கு ரஷ்யாவுடைய போர்க்கப்பல்கள் வந்திருக்கிறது China, பாகிஸ்தான் போன்ற நாடுகளுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக பார்க்கப்படுது. அமெரிக்காவும் இதில் கொஞ்சம், அதாவது ரஷ்யாவுடைய போர்க்கப்பல் அங்கே போயிருக்கா பயிற்சிக்காக அப்படின்னு வாயை பொளந்து பார்த்துருக்கு. இது வழக்கமாக நடக்கிறதா இருந்தாலும் இப்போ ரஷ்யாவும் இந்தியாவும் ரொம்பவுமே வந்து நெருக்கமாக இருக்காங்க. இதுக்கு முன்னாடி அமெரிக்காவுக்கு முன்னாடியிலேருந்தே பார்த்தீங்கன்னா நமக்கு உதவிய நாடு ரஷ்யா தான். எப்படியாவது ரஷ்யாவையும் இந்தியாவையும் பிரிக்கணும் அப்படின்னு திட்டம் போட்டுட்டு வந்தாங்க அமெரிக்கா. அதே சமயத்தில் இந்தியாவுடைய இராணுவமோ இந்தியாவுடைய கடற்படையோ இந்தியாவுடைய விமானப்படையோ ஏதாவது போர் பயிற்சியை செஞ்சாங்க, ஏதாவது ஒரு பயிற்சியை செஞ்சாங்க அப்படின்னா முதல்ல அலற ஆரம்பிக்கிறது எந்தெந்த நாடுகள்னா China, பாகிஸ்தான். இந்த இரண்டு நாடுகளுக்கும் ஒரு அல்லு விட்டுரும் அப்படின்னே தான் சொல்லணும். அந்த வகையில தான் ரஷ்யாவுடைய போர்க்கப்பல்கள் வந்திருக்கிறது. இந்தியாவுடைய கடற்படையும் ரஷ்யாவுடைய போர்க்கப்பல்களும் இணைந்து பயிற்சியை மேற்கொள்றது இந்த நாடுகளுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு பீதியை கிளப்பும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அதே போல பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யாவுடைய அதிபரான விளாடிமிர் புட்டின் அவர்கள் வந்து இந்தியாவுக்கு வருகை தர இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்கள் வந்து விரைவில் India வர இருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. கடந்த முறை ரஷ்யா சென்றிருந்த பிரதமர் Modi அவர்கள் இந்தியாவுக்கு வரும்படி புட்டினுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். இந்த அழைப்பை ஏற்றுதான் புட்டின் அவர்கள் இந்தியாவுக்கு வர இருக்கிறாரு. ரஷ்யாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் அவர்கள் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்களுடைய India வருகைக்கான திட்டத்தை வந்து இன்னைக்கு உறுதிப்படுத்தி இருக்கிறாரு. ரஷ்ய அதிபருடைய இந்திய வருகைக்கான ஏற்பாடுகள் தற்போது செய்யப்பட்டுட்டு வருவதாக அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இருந்தாலும் புட்டின் வருகைக்கான தேதிகளை அவர் சொல்லல. அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்கள் இந்திய அரசாங்க தலைவருடைய, அதாவது பிரதமர் Modi அவர்கள் இருக்காங்களே, அவங்களுடைய வருகைக்கான அழைப்பை ஏற்றுக்கொண்டாரு. இந்தியாவுக்கு ரஷ்ய அரசு தலைவரின், அதாவது புட்டின் அவர்களுடைய வருகை தற்போது தயாரிக்கப்பட்டு வருது அப்படின்னு ரஷ்யாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரான செர்ஜி லாவ்ரோவ் அவர்கள் சொன்னதாக ரஷ்ய செய்தி நிறுவனமான டாஸ் வந்து செய்தியை வெளியிட்டிருக்கு. கடந்த ஆண்டு பிரதமராக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு அப்புறம் இந்திய பிரதமர் Narendra Modi அவர்கள் ரஷ்யாவுக்கு தன்னுடைய முதல் வெளிநாட்டு பயணத்தை மேற்கொண்டதாக செர்ஜி லாவ்ரோவ் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இப்போது எங்கள் முறை அப்படின்னு செர்ஜி லாவ்ரோவ் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதாவது பிரதமர் Modi அவர்கள் எங்கள் நாட்டுக்கு வந்துட்டு போயிட்டாரு, எங்களுடைய அதிபர் இந்தியாவுக்கு கண்டிப்பாக போவார் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதுதான் எங்களுடைய முறை அப்படின்னு அவர் விளக்கி சொல்லியிருக்கிறாரு. ரஷ்யா உக்ரைன் இடையே கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக போர் நடந்துட்டு வரும் நிலையில பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்றதுக்காக பிரதமர் அவர்கள் கடந்த ஆண்டு அக்டோபர்ல ரஷ்யாவுக்கு பயணம் மேற்கொண்டாரு. அப்போது புட்டின் அவர்களும் Modi அவர்களும் இந்த போர், India ரஷ்ய உறவுகள் உள்பட பல்வேறு விஷயங்கள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அப்போது எந்த ஒரு போரும் வேண்டாம், அமைதியையே India விரும்புது அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் சொன்னாங்க. இதே போல யுக்ரைனுக்கும் சென்ற பிரதமர் Modi அவர்கள் அந்த நாட்டுடைய பிரதமர் ஜெலன்ஸ்கியையும் சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தினார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. யுக்ரைன் ரஷ்ய போர்ல India பல்வேறு கட்டங்கள்ல ரஷ்யாவுக்கு ஆதரவான நிலையை எடுத்திருக்காங்க. ரஷ்யா கூட மிக நெருக்கமாக இருக்கும் India யுக்ரைனுக்கு ஆதரவாக ஐநா கொண்டு வந்த பல்வேறு தீர்மானங்கள்ல பங்கேற்காமல் வெளிநடப்பு செஞ்சிருக்கு. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் கடைசியாக கடந்த 2021ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் வருடாந்திர உச்சி மாநாட்டுக்காக இந்தியாவுக்கு வந்தாரு.
அதுக்கப்புறமா யுக்ரைன் ரஷ்ய போர் தொடங்கிய நிலையில போருக்கு அப்புறம் புட்டின் அவர்கள் India வருவது இதுவே முதல் முறையாகும். போர் தொடங்கியதிலிருந்து புட்டின் அவர்கள் பெரும்பாலும் வெளிநாட்டு பயணங்களை தவிர்த்துட்டு வர்றாரு. ஆனால் பிரதமர் Modi அவர்கள் அழைச்சதுனால அவருடைய அழைப்பை ஏற்று அவர் India வர சம்மதம் தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான நெருக்கமான உறவை வந்து இது காட்டுது அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அநேகமாக ஏப்ரல் அல்லது மே மாதத்தில் புட்டின் அவர்கள் India வருவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.